பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே,
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
வந்து வந்து இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்,
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போலருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரத. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே.
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களி நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த நீர் நிலைகளோடு கூடிய ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். ஓம் என்ற எழுத்து சக்தி வாய்ந்த எழுத்தாகும். ஆன்மீக சக்தியும் ஆற்றலும் கொன்ற எழுத்தாக கருதப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் ஓம் என்ற பிரணவ சொரூப ஓசையானது பல அற்புத சக்திகளை உண்டாக்கக்கூடியதாகும். இதனால்தான் என்னவோ பல மந்திரங்களில் முதலில் ஓம் என்ற எழுத்து சேர்த்து சொல்லப்படுகின்றது. உதாரணமாக ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி, ஓம் சரவணபவ என்று பல மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இன்றும் பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய அதிக சக்தி வாய்ந்த ஓம் பிரணவ சொரூப ஓசையே லிங்கமாக வீட்டிருந்து அங்கு வருகின்ற பல பக்தர்களுக்கு அருளையும் ஆசியையும் வழங்கி கொண்டிருக்கின்ற ஓம்காரேஸ்வரரின் ஆரத்தியை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ.
மேற்கொண்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஓம்காரேஸ்வரர் எவ்வாறு உருவானார் என்பதை பார்க்கும் பொழுது எல்லோரையும் வியக்க வைக்கின்றது. அதாவது ஆதி காலத்தில் விந்தியன் என்பவர் அதிக சக்தி வாய்ந்த ஓம் பிரணவ சொரூப எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து அதில் மணலால் லிங்கத்தை உருவாக்கி அந்த லிங்கத்தின் மேல் இடைவிடாமல் இடம் பெயராமல் பல ஆண்டுகள் தொடர்ந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்வதன் காரணமாக அவருக்கு சிவபெருமான் தரிசனம் கிடைத்து பல அதிசயங்கள் நடப்பதை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
இருந்த ஓம்கார லிங்கமானது இரண்டாக பிரிகிறது. ஒரு பாதி சதாசிவமாக ஓம்காரேஸ்வரராகிறது, மறுபாதி மண்லிங்கத்துடன் ஜோதியாய் கலந்து அமரேஸ்வரராகிறது. இந்த அமரேஸ்வரரை மமலேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். இவ்விரண்டு ஆலயங்களும் ஓம்காரேஸ்வரர் தீர்த்தத்தின் இரு கரை பகுதிகளில் அமைந்துள்ளன.
மேற்கொண்ட இரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஓம்காரேஸ்வர், மமலேஸ்வர் என்று அழைக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் அந்த லிங்கத்தின் பெருமைகளை உணர்ந்து பல பெயர்களால் அழைக்கப்பட்டும் வந்தனர். உதாரணமாக அந்த ஓம்காரேஸ்வரருக்கு நிமலன், விமலன், நிர்மலன், மமலன், அமலன் என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்டு பக்தர்கள் பலன் அடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அதாவது மமலன் என்பது மன அழுக்குகளை போக்குபவர், அமலன் என்பவர் மாசில்லாதவர் என்று கூறப்படுகின்றது. இத்தகைய பல பெயர்கள் கொண்டாலும் இப்போது மமலேஸ்வர் சிவபெருமானை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். மமலேஸ்வர் ஆலயமானது நர்மதா நதியின் ஒட்டி காணப்படுகின்றது. பல ஆண்டுகளாக பல மன்னர்களால் இந்த கோயிலை கட்டப்பட்டாலும் ராணி அகல்பாய் தேவி என்பவரால் இந்த ஆலயம் முழுமையாக கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்தகைய ஆலயத்தின் உள்ளே பல நுட்பங்கள் கொண்ட வேலைப்பாடுகளோடு கூடிய பல தூண்களும் காணப்படுகின்றன. இத்தகைய மமலேஸ்வர் ஆலயத்தை பக்தர்கள் முதலில் தரிசிக்கின்றனர். இத்தகைய ஆலயம் நர்மதா நதியோடு கூடிய அழகோடு கூடிய இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மேற்கொண்ட ஆலயத்தை பக்தர்கள் தரிசித்த பின்னர் நர்மதா ஆற்றின் எதிர்ப்புறத்திலுள்ள மலைமேலுள்ள ஓம்காரேஸ்வரரை தரிசிக்கச் செல்கின்றனர். காரணம் என்னவென்றால் மமலேஸ்வரை வணங்கிவிட்டு பின் ஓம்காரேஸ்வரரை நாம் வழிபட்டால்தான் அவர்களுடைய வழிபாடு முழுமை அடைந்ததாக கருதப்படுகின்றது. இதன் காரணமாக மலைமேல் உள்ள ஓம்காரேஸ்வர் ஆலயமானது பல மன்னர்களால் பல ஆண்டுகள் கட்டப்பட்டாலும் அந்த ஆலயம் பல நுணுக்க வேலைப்பாடுகளோடு கூடிய அந்த ஆலயத்தை மந்தாதகா மன்னரால் முழுமையாக கட்டப்பட்டது. இத்தகைய ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது முதலில் ஐங்கரனையும் அடுத்து நந்தி மண்டபத்தை பக்தர்கள் அடைகின்றனர். பின்னர் கருவறையில் உள்ள பார்வதி தேவியாரை வணங்குகின்றனர். வணங்கிவிட்டு எல்லா பக்தர்களும் கையில் நர்மதா நதி தீர்த்தத்தை கொண்டு சென்று ஓம்காரேஸ்வரரை அபிஷேகம் செய்து வழிபடும் அந்த கண்கொள்ளா காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
எங்கும் நம சிவாயம் எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம.
மேற்கொண்ட ஓம்காரேஸ்வரரை தேவர்கள் தினசரி நடு இரவில் இங்கு வழிபட்டு செல்வதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக இந்த ஆலயத்தில் நடு இரவில் மிக சிறப்பான ஆரத்தியும் காட்டப்பட்டு பல பக்தர்கள் வழிபட்டு பலன் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட பல அதிசயங்களும் அற்புதமும் நிறைந்த ஓம்காரேஸ்வரர் வீட்டிற்கும் ஓம்காரேஸ்வரர் மலையை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். ஆதிகாலத்தில் இந்த மலையானது விந்திய மலை என்று அழைக்கப்பட்டனர். இந்த விந்திய மலையானது பின்னர்தான் ஓம்காரேஸ்வர் மலை என்று அழைக்கப்பட்டன. ஆதிகாலத்தில் நாரத மகரிஷி என்பவர் கோகர்ணா ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு விந்திய மலையின் வழியாக கைலாயத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அவ்வாறு சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் விந்திய மலையினுடைய அதிபதியான விந்தியன் நாரத மகர்ஷியை கண்டு வழிபட்டு தன்னுடைய பெருமைகளை கூறலானார். அதாவது, மகரிஷியே, நாம் பல காலங்கள் பல வளங்களை பெற்று பல செல்வங்களை பெற்று எந்த குறையுமில்லாமல் நன்றாக வாழ்ந்து வருகிறேன் என்று அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் கூறுவதை கேட்ட அந்த நாரத மகரிஷிக்கு விந்தியனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக நாரத மகரிஷி விந்தியை நோக்கி, விந்தியனே, நீ குறைகளில்லாமல் வாழ்கின்றாய் என்று நீ சொல்லுகின்றாய். ஆனால் உன்னை பற்றி எல்லோரும் குறைகளை கூறிக்கொண்டே இருக்கின்றனர். அதுவும் அகத்தியர் விந்திய மலையைக்காட்டிலும் கைலாய மலையே உயர்ந்தது என்று அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். இதனால் உன்னுடைய பெருமையை அகத்தியரிடம் கேட்டு தெரிந்து கொள் என்று நாரத மகரிஷி கூறுகின்றார். சில ஆண்டுகளுக்கு பின்னர் அகத்தியர் முனிவர் கைலாயத்திலிருந்து விந்திய மலையை நோக்கி வருகின்ற பொழுது விந்தியன் அகத்தியரை கண்டான். அகத்தியரால் விந்திய மலை ஓம்காரேஸ்வர் மலையாக மாறியது. இந்த மலையில் பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக மலை வலம் வந்து கொண்டே இருக்கின்றனர். அதற்கு காரணம், இந்த ஓம்காரேஸ்வர் மலை மேல் பல ஆலயங்கள் பல ஆண்டுகளாக பல மன்னர்களால் கட்டப்பட்டு வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய ஆலயங்கள் உள்ளே பல வேலைப்பாடுகளுடன் கூடிய பல கலை நுணுக்கங்கள் கூடிய ஆலயமாக இன்றும் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய மலைவலம் செல்லும் பக்தர்கள் முதலில் ரின்முக்தேஸ்வர் ஆலயத்தை தரிசித்து பின்னர் சிறிது தூரம் நடந்து சென்றால் கௌரி சோமநாத் ஆலயத்தை தரிசிக்கின்றனர். பின்னர் பாதாள லிங்கத்தை தரிசித்து பின் சிவபெருமான் விக்கிரகம் கொண்ட ஆலயத்தை தரிசித்து பல பலனை பெற்று புண்ணியத்தை தேடிக்கொண்டே இருக்கின்றனர். இவ்வாறு பல அற்புதங்கள் கொண்ட ஓம்காரேஸ்வர் மலை மேல் உள்ள ஆலயத்தை இப்போது கண்டுகளிக்கலாம்.
ஹரவும் நம சிவாய.
தீபம் நம சிவாயம், திருவருள் நம சிவாயம், ரூபம் நம சிவாயம், ருத்ரம் நம சிவாயம்.
பனி கைலாயம் தீவடிவாகிய அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. தனிவடிவாகிய தென்னாடுடையாய் திருவருணேசா போற்றி. ஹரவும் நம சிவாய.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இவ்வாறு மலைவலம் வரும் பக்தர்கள் ஆலயங்களை தரிசித்து இறுதியாக அந்த பகுதியிலுள்ள காவல் தெய்வமான சாத்திரமாத்திரா தேவி ஆலயத்தை தரிசித்து அவர்கள் பலனடைகின்றனர். இவ்வாறு மலைமேல் உள்ள பல ஆலயங்கள் பல மன்னர்களால் கட்டப்பட்டு பலர் பெருமைகளோடு பேசப்படுகின்றனர். அதாவது சிவபுரி என்றும் பிரம்மபுரி என்றும் விஷ்ணுபுரி என்றும் அழைத்த வண்ணம் பக்தர்கள் வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட அதிக சக்தி வாய்ந்த ஓம்காரேஸ்வர் மலைக்கு பசுமை வளத்தையும் நீர் வளத்தையும் புண்ணிய பலத்தையும் கொடுத்து கொண்டிருப்பது அங்கு பாயக்கூடிய நர்மதா நதியாகும். இத்தகைய நர்மதா நதி கங்கைக்கு முன்னமே தோன்றியதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. கங்கையில் குளித்தால்தான் பாவங்கள் போக்கும். இங்கு நர்மதா நதியை பார்த்தாலே பாவமெல்லாம் போக்கும் என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. இத்தகைய பெருமை வாய்ந்த நர்மதா நதியின் அடியில் பானலிங்கங்கள் உருவாகின்றன. இத்தகைய பானலிங்கங்கள் பல ஆலயங்களிலும் பல வீடுகளிலும் பக்தர்கள் வழிபட்டு பலன் அடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த பானலிங்கத்தை எடுப்பதற்காக பக்தர்கள் நர்மதா நதியின் வழியாக சென்று தாயடிக்குண்ட் என்ற இடத்தை அடைகின்றனர். அங்கு பக்தர்களுக்கு தேவையான பானலிங்கம் அங்கு எடுக்கப்படுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் ஓம்காரேஸ்வர் நர்மதா நதியின் இரண்டு பக்கங்களிலும் பல ஆசிரமங்கள் இருக்கின்றன. இத்தகைய ஆசிரமத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் தவம், ஜெபம், தியானம் செய்து பலன் பெற்று வருகின்றன. மார்க்கண்டேய ஆசிரமம், ஆதிசங்கராச்சிரமம் என்று பல ஆசிரமங்கள் இன்றும் இருந்து அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு சேவை செய்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய ஆசிரமங்களின் வழியாக நர்மதா நதி பாய்கின்ற பொழுது காவேரி நதியும் அங்கு சங்கமமாகின்றது. இந்த காவேரி நதியும் நர்மதா நதியும் சங்கமாகும் இடத்தில் பல பக்தர்கள் படகு வழியாக அங்கு சென்று பித்ரு தர்ப்பணங்கள் செய்து மூதாதையர்களை வழிபட்டு அவர்கள் பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய புனித வாய்ந்த நர்மதா நதியானது மத்திய பிரதேசத்தில் அமர்கண்ட் என்ற இடத்தில் ஆரம்பமாகின்றன. இந்த அமர்கண்ட் இடத்தில் நர்மதா தேவிக்கு ஆலயம் கட்டப்பட்டு வழிபட்டு வருகின்றன. இத்தகைய ஆலயம் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்துக்குள்ளே சிறு சிறு ஆலயங்கள் உருவாக்கப்பட்டு பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய நர்மதா தேவியானவர் முதலை வாகனத்தில் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய நதியானது மத்திய பிரதேசத்தில் அமர்கண்ட் இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இறுதியாக அரபிக்கடலில் வந்து கலக்கின்றன. இவ்வாறு நீண்ட தூரம் பயணமாகும் இந்த நர்மதா நதியின் இரு பக்கங்களிலும் பல சிவாலயங்கள் கட்டப்பட்டு வழிபட்டு வருகின்றன. உதாரணமாக குருடேஸ்வர், விமலேஸ்வர், மங்களேஸ்வர், ஓம்காரேஸ்வர் என்று பல ஆலயங்களை பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இதோடு மட்டுமல்லாமல் பல சாதுக்கள், பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக நர்மதா நதியை தெய்வமாக கருதி பார்த்தாலே பாவங்களையெல்லாம் போக்கக்கூடிய நதியை பரிக்கிரமா சென்று அவர்கள் பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அவ்வாறு பரிக்கிரமா செல்லும் பொழுது நர்மதா நதியில் நீராடிவிட்டு நர்மதா நதிக்கு ஆரத்தி காட்டி அவர்கள் செல்லும் வழியில் உள்ள ஆலயங்களை தரிசித்து பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தின் அருகில் நர்மதா நதியானது பாய்ந்து கொண்டே இருக்கின்றார். இத்தகைய ஓம்காரேஸ்வர் பகுதியில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் தவம், தியானம், ஜெபம் செய்து பல அற்புதங்களையும் அதிசய சக்திகளையும் நடத்தி கொண்டே இருக்கின்றனர். கேரளத்தில் காலடி என்ற கிராமத்தில் சிவகுருவுக்கும் ஆரியம்பா தேவிக்கும் மகனாக ஆதிசங்கரர் பிறக்கின்றார். சங்கரர் ஆரியம்மாளின் ஆசீர்வாதத்தோடும் அனுமதியோடும் சன்னியாசி தீட்சை பெறுவதற்காக சங்கரர் பல ஆண்டுகளாக பல இடங்களுக்கு யாத்திரை செல்கின்றார். அவ்வாறு யாத்திரை செல்லும் பொழுது தனக்கு குரு எங்கே இருக்கின்றார் என்பதை அவர் கேட்ட வண்ணம் இருக்கின்றார். அவ்வாறு இருக்கும் சமயத்தில் அவர் ஓம்காரேஸ்வரர் உள்ள குகையில் கோவிந்தபாதர் என்ற குரு வசித்து வருகின்றார் என்ற செய்தியை கேட்டு சங்கரர் ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தை நோக்கி அங்கு வருகின்றார். அவ்வாறு ஓம்காரேஸ்வரர் மலைத்தொடரில் உள்ள குகையில் கோவிந்தபாதர் இருப்பதை கண்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றார். பின்னர் சங்கரர் சாஷ்டாங்கமாக குருவிற்கு நமஸ்காரம் செய்து தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றார். அப்பொழுது கோவிந்தபாதர் சங்கரருக்கு பல சோதனைகளையும் பல பரிசோதனைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் அங்கு நர்மதா நதியானது வெள்ளப்பிராகம் கொண்டு குகையினுள் நீரானது வந்துவிடுகின்றது. அவற்றை கண்ட சங்கரர் தன்னுடைய ஆன்மீக சக்தியாலும் ஆற்றலாலும் அந்த நீரை கமண்டலில் அடைத்து விடுகின்றார். இத்தகைய நிகழ்வை கண்ட கோவிந்தபாதர் சங்கரரை தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொள்கின்றார். இவ்வாறு பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்த கோவிந்தபாதருடைய குகையை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய.
மேற்கொண்ட குகையானது மன்னன் ஹர்ஷ விக்ர மாதித்ய மன்னரால் கட்டப்பட்டது. இந்த குகையானது பல வேலைப்பாடுகளுடன் கூடியதாக உள்ளது. இந்த குகையில்தான் பல வரலாற்று சம்பவங்கள் நடந்ததாக கூறப்படுகின்றது. காரணம், உலகமே ஓம்காரேஸ்வரர் பற்றி பெருமையாக பேசுவதற்கு காரணம் ஆதிசங்கராச்சாரியார் இங்கு பல சாதனைகளையும் சரித்திர சம்பவங்களை நடத்தியதுதான் காரணம் என்று கூறப்படுகின்றது. இங்கு சங்கராச்சாரியார் 12 வயதில் இங்கு வருகின்றார். குரு கோவிந்தபாதரை அவர் தரிசனம் செய்கின்றார். தரிசித்து அவரிடம் பல ஆண்டுகள் தங்கி பல சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்றுக்கொண்டார். இதன் வாயிலாக இந்தியாவில் பரந்து விரிந்து கிடக்கின்ற பல வேதங்கள் சாஸ்திரங்களை ஒன்றாக திரட்டி நூல் வடிவமாக இந்த உலகத்திற்கு அவர் தந்தார். அதோடு இந்தியா முழுவதும் பரவியிருந்த ஆன்மீக சங்கங்கள் பிரிந்து செயல்பட்டன. இத்தகைய எல்லா ஆன்மீகத்தையும் ஒன்றாக இணைத்து இந்து சமயம் என்ற பெயரில் ஒற்றுமையை வழிபடுத்தினார். பின்னர் ஆதிசங்கராச்சாரியர் இந்தியா முழுவதும் யாத்திரை செய்தார். இதன் வாயிலாக பல இடங்களில் உள்ள ஜோதிர்லிங்கங்களை ஒன்றாக திரட்டி மக்களுக்கு 12 ஜோதிர்லிங்கங்களை அவர் அறிமுகப்படுத்தினார். அதோடு ஓம்காரேஸ்வரர் 4வது ஜோதிர்லிங்கம் என்று அவர் பெருமையாக பக்தர்களுக்கு எடுத்தும் கூறினார். இவ்வாறு இந்தியா முழுவதும் பல பண்பாடுகளும் பல மொழிகளும் பல இனங்களும் வாழ்ந்து கொண்டிருந்த பல பக்தர்களை ஒன்றாக திரட்டி ஒற்றுமைக்கு அவர் வழிகாட்டினார். இதனால்தான் இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை என்று இன்று பெருமையோடு பேசுவதற்கு அஸ்திவாரமாக இருந்தவர் ஆதி சங்கராச்சாரியார் ஆவார். இத்தகைய பல வரலாற்று சம்பவங்களையும் சரித்திரங்களையும் செய்த காரணத்தினால்தான் இன்று ஓம்காரேஸ்வரில் உலகிலேயே மிக உயர்ந்த ஆதி சங்கராச்சாரியார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்து பல பக்தர்கள் வழிபடும் காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
सर्वं खल्विदं ब्रह्मासि त्वं साक्षादात्मासि नित्यं ऋतं वच्मि सत्यं वच्मि अवत्वं माम् अवक्तारम् अवश्रोतारम्।
மேற்கொண்ட ஆதிசங்கராச்சாரியர் முகம் 12 வயது பருவத்தோடு காணப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இத்தகைய விக்கிரகம் பல பஞ்சலோகங்களோடும் பல உலக கலவையால் உருவாக்கப்பட்டு உலகின் மிக உயர்ந்த ஆதிசங்கராச்சாரியர் விக்கிரகம் என்று இன்றும் பெருமையோடு போற்றப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். ஓம்காரேஸ்வரில் ஆதிசங்கராச்சாரியர் போல் எண்ணற்ற பல மகான்கள் தவமிருந்து பலனடைந்து உள்ளனர். உதாரணமாக குபேரன், பாண்டவர், மந்தாதக மன்னர், விந்தியன், அகத்தியர், குரு கோவிந்த பாதர் என்று பல மகான்களையும் முனிவர்களையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதோடு மட்டுமல்லாமல் இத்தகைய ஆலயத்தை பல புராணங்கள் பெருமையாக பேசப்படுகின்றன. சிவபுராணம், ஸ்கந்த புராணம், Mahabharata போன்ற நூல்கள் ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தை பற்றி பெருமையாக பேசப்படுகின்றன. இத்தகைய பெருமை மிகுந்த ஆலயத்தை நாம் தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் நாம் மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினிக்கு செல்ல வேண்டும். உஜ்ஜயினிலிருந்து 71 கிலோமீட்டர் தூரத்தில் ஓம்காரேஸ்வரர் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை இன்றும் பல பக்தர்கள் தரிசித்த வண்ணம் இருக்கின்றனர். பக்தர்களே, இந்தியாவில் குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஓம்கார துவானி சப்தம் கேட்பது வழக்கமாக இருக்கின்றது. இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தில் நடு இரவில் ஓம்கார சத்தம் இருக்கின்ற காரணத்தினால் என்னவோ தினசரி தேவர்கள் நடு இரவில் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு செல்வதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் பல அதிசயங்களும் அற்புதம் நிறைந்த இந்த ஓம்காரேஸ்வர் ஆலயத்திற்கு வாழ்வில் ஒரு முறையாவது அங்கு சென்று ஓம்காரேஸ்வரரை வழிபட்டு அதன் மூலம் வாழ்நாளில் எப்போதும் எல்லோரும் ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதியை பெற்று வளமோடு வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேசா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணா பணமஸ்து.